திருவள்ளூர் மாவட்டத்தின் முக்கிய வணிக மையமான அம்பத்தூரில் ஒரு புதிய மைல்கல் எட்டப்பட்டுள்ளது. வணிகர்களின் பாதுகாப்பு மற்றும் காவல்துறையுடனான நல்லுறவை மேம்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் அம்பத்தூர் கிளை கோலாகலமாக தொடங்கி வைக்கப்பட்டது. அம்பத்தூர் ஓடி பகுதியில் உள்ள எஸ் எஸ் ஆர்கேட் காம்ப்ளெக்ஸ் வளாகத்தில் இந்த விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அருண்குமார் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் திரு இசக்கி கோபால் ராஜா ஆகியோர் தலைமை தாங்கி சிறப்பித்தனர். அம்பத்தூர் கிளையின் புதிய தலைவராக பொறுப்பேற்றுள்ள திரு மோகன்குமார் மற்றும் சங்க நிர்வாகிகள் இந்த புதிய அமைப்பின் மூலம் வணிகர்களின் நீண்ட நாள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும், குற்றச் சம்பவங்களை தடுக்க காவல்துறையுடன் முழு ஒத்துழைப்பு வழங்கவும் உறுதி பூண்டுள்ளனர். இந்த விழாவின் மற்றொரு சிறப்பம்சமாக மனிதாபிமான அடிப்படையில் நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் மற்றும் அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் என அனைவருக்கும் சத்தான உணவு மற்றும் தாகம் தணிக்கும் மோர் வழங்கப்பட்டது. வெயிலின் தாக்கத்தை குறைக்க வணிகர்கள் எடுத்த இந்த முயற்சியை அப்பகுதி பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர். அம்பத்தூர் சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த திரளான வணிகர்கள் பங்கேற்றனர்.